பெரிய பெரிய ஆன்மீக பெரியவர்களெல்லாம் பங்கேற்ற மேடையில் தனக்கும் ஒரு வாய்ப்பளித்த முதலமைச்சர் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதாக அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பங்கேற்று சிறப்பாக பாடிய சிறுமி தியா கூறியுள்ளார். நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
இன்னைக்கு நான் வந்து அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடுல வந்து இருக்கேன். என்னைய பொதுவாகவே வந்து எப்பயுமே வந்து குட்டி தேசமங்கையர்க்கரசி அம்மான்னு சொல்லுவாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து நான் பாடின உடனே தேசமங்கையர்க்கரசி அம்மாவே வந்து என்னைய வந்து பாராட்டினது எனக்கு மறக்க முடியாத ஒரு Moment. அப்புறம் சுகி சிவம் ஐயா வந்து நான் அவர் அவர் அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி, நான் அவர்கிட்ட அவர் SPEECH கேட்காம நான் எப்பயுமே தூங்க மாட்டேன். அவர் வந்து என்னை வந்து இன்னைக்கு பாராட்டினாரு, பிளஸ் பண்ணாரு. எனக்கு அது அதுவும் எனக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு Moment அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே முருகனோட அருளா நான் வந்து கருதிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.